ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்று சொல்வேன் உந்தன் அண்ணா, அண்ணா. ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்று சொல்வேன் அண்ணா, அண்ணா. இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் பக்கத்தில். என்னுயிர் தேசத்து காவலனே, நீங்க எப்பவுமே எங்க இதயத்துல இருப்பீங்க அண்ணா. நீ பொட்டு வச்ச தங்க குடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்த தங்க தேர் அண்ணா நீங்க. நீங்க மறைஞ்சாலும், உங்க உடல் மறைஞ்சாலும் நீங்க மறையலண்ணா. அண்ணா, எனக்கு சொந்தம்னு சொல்லிக்க நீங்க ஒருத்தர் தான் அண்ணன். என் கூட பிறந்த அண்ணனா நீங்க அண்ணா.